வணக்கங்க. இன்றைக்கி நாம் மதிய உணவுக்காக அரிசி இல்லாத உணவு செய்ய போகிறோம். அதையே ஒரு ஃபீஸ்ட் மாதிரி ஒரு தரமான ஒரு மதிய உணவாக ஒரே ஒரு சமையலை எப்படி 3-4 விதமாக மாற்றலான்றதை பார்க்க போகிறோம். எப்படி சமையல் நேரத்தை குறைக்கலான்றதையும் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. பாருங்கள், அரை கப் அளவுக்கு கோதுமை ரவை, அரை கப் அளவுக்கு சாமை மில்லட் எடுத்து வச்சுருக்கிறேன். இது ரெண்டுமே அரை அரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு 4-5 தடவை அலசிடுங்க. அலசி எடுத்து நீர் வடித்து வச்சுருங்க. இப்போ இது ஒரு கப் அளவுக்கு, நான் எடுத்த அரை கப்புக்கு இது ஒரு கப் அளவு. இதில் 2 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கிறேன். இந்த 2 கப்பு ராகி மாவுக்கு 3 கப்பு அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருங்க. கொஞ்சம் நீர்த்து தான் இருக்கணும். சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ மாவு கரைச்சி வச்சாச்சு. நம்ம சிறுதானியம் அலசி வச்சாச்சு. இப்போ நான் ஒரு 9 கப்பு தண்ணீர் சேர்த்துருக்கிறேன். மண் சட்டியில் தான் நம்ம கிண்ட போகிறோம். 9 கப்பு சேர்த்துருக்குறேன். நீங்கள் 8 கப்பு தண்ணீர் சேர்த்திங்கன்னா போதும். நான் வந்து ஒரு 9 கப்பு சேர்த்துருக்கிறேன். அது தண்ணி கொதிக்கட்டும். இப்போ அதுக்கு நடுவுலேயே நாம் கருவாடு எடுத்து வச்சுருக்கிறேன். சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்த கருவாடு தாங்க. இது மத்தி சாலை வகையை சேர்ந்தது தான். இது பாருங்கள், தலை, வால் பகுதி, அதேமாதிரி அந்த குடல் பகுதி, இது எல்லாமே நான் வந்து எடுத்து க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா இது முழு முழு கருவாடாக இருக்குதுன்றதுனால அந்த மாதிரியே நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி எல்லா கருவாடையும் நீங்கள் சேர்த்துருங்க. ஒரு 6 கருவாடு தான் ஒரு பாக்கெட்டில் இருந்துச்சு. இந்த ஒரு 6 கருவாடு ஒரு சட்டி குழம்புக்கு வந்து அப்படி ஒரு மணம் கொடுத்துச்சுங்க. இது பச்சை தண்ணியை ஊற்றி ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற போட்டுருங்க. அப்புறம் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நேரத்துக்குள்ளேயே நமக்கு தண்ணி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த கோதுமை ரவை சாமை அலசி வச்சதை அதில் சேர்த்துருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதும், அதிகமாக உப்பு சேர்த்துறாதீங்க. இதில் நல்லா கொதி வரட்டும். அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. மிதமான தீயில விட்டுருங்க, மீடியம் ஃப்ளேமில் விட்டுருங்க. 10-12 நிமிஷம் வேகணும். அது நடுவில் நடுவில் கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இன்னொரு மண்சட்டி வச்சு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து 7-8 வரமிளகாய், 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, அரை ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், இதெல்லாம் சேர்த்து நல்லா தீஞ்சிராமல் மிதமான தீயில் வச்சு பக்குவமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மசாலா தான் நாம் கருவாட்டு குழம்புக்கு சேர்க்க போகிறோம். இது கூட வேறு என்னெல்லாம் சேர்க்க போகிறோன்னு பார்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. மிளகாய் தூளெல்லாம் சேர்க்க போகிறதில்ல. இதை எடுத்து ஆற வச்சுருங்க. அதுக்குள்ளே பாருங்கள், நமக்கு கருவாடு நல்லா ஊறிடுச்சு. நான் சும்மா ஸ்பூன் வச்சு நல்லா மேல் தோலை நல்லா அந்த மாதிரி சுரண்டி எடுத்துடுறேன். ஏன்னா கருவாடு வந்து மண் இல்லாமல் நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஒரு 10 தடவைனாலும் அலசிடுவேங்க நான். இப்போ நமக்கு இந்த மசாலாலாம் ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு 3-4 பல் பூண்டு, இது பெரிய பல்லுன்றதுனால நான் 2 பல்லு சேர்த்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ட்ரை பவுடராக அரைச்சிடுங்க. அப்புறம் தண்ணீர் சேர்த்து மையாக அரைச்சி எடுத்து வச்சுருங்க. ஒரு 2 தக்காளி பழமாக எடுத்து கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து நல்லா கரைச்சிருங்க. அது கூடவே நம்ம இப்போ அரைச்ச மசாலா விழுது சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணியும் கலந்து சேர்த்துருங்க. புளி தண்ணி 1 கப்பு போல் புளி தண்ணி, உப்பு, புளிப்பு, காரம் கரெக்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துடணும். தண்ணியாகவும் வச்சிடக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் வைக்கக்கூடாது குழம்பு.
கரெக்டான ஸ்டேஜில் இருக்கிற அளவுக்கு சேர்த்துருங்க. ஒரு 15 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கிறேங்க இந்த மாதிரி, அதையும் சேர்த்துருங்க. இந்த பூண்டு மணமும் பெருங்காயம் மணமும் தான் கருவாட்டு குழம்புக்கு அல்டிமேட்டாக இருக்கும். நான் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் எடுத்து வச்சுருக்கிறேன் இன்றைக்கி குழம்புக்கு. நீங்கள் முருங்கைக்காய், சுரக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, கொத்தவரங்காய் எந்த காயினாலும் சேர்க்கலாங்க. ஒரு கப்பு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். மொச்சை ஒரு அரை கப் போல் எடுத்து வறுத்துட்டு உடனே ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துகிட்டு 7-8 விசில் விட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ மண் சட்டி சூடு பண்ணி ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்க்கிறேன். அரை ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணலாம், வெந்தயம் மட்டுமே சேர்த்து கூட செய்யலாம். ஒரு இன்ச் அளவுக்கு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் தட்டி சேர்த்துருக்கிறேன். பெருங்காயம் பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் நம்ம உரித்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை முழுசாவே தான் நான் சேர்த்துட்றேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தட்டி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதங்கினதும் பச்சை மிளகாய், நல்ல நாட்டு மிளகாயாக இருந்தால் நல்லா ஊசி மிளகாய் மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி மிளகாய் ஒரு 4-5 சேர்த்துக்கோங்க. கீரி சேர்க்கக்கூடாது, காம்போட நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் நாம் நறுக்கி அலசி வச்சுருக்கிற காய்கறிகள் எல்லாமே இதில் சேர்த்துடலாம். சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்து இந்த காய்கறிகளை ஒரு 2 நிமிஷம் போல் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுக்கணும். நாம் நம்ம சேனலில் ஏற்கனவே மதிய உணவு, அரிசி இல்லாத மதிய உணவு போட்டிருக்கிறோம், அதையும் பாருங்கள். ரொம்பவே சுவையான உணவு. டயபெட்டிஸ், பிபி இது மாதிரி இருக்கிறவங்க கூட சாப்பிடக்கூடிய வகையில் தான் நம்ம செய்திருக்கிறோம். இப்போ பாருங்கள், காய்கறி நல்லா வதக்கியாச்சு. இப்போ நாம் கரைச்சி வச்சுருக்கிற குழம்பு அதையும் நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நீங்கள் உப்பு புளிக்காரம் செக் பண்ணிக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அவிச்சு வச்சுருக்கிற மொச்சையை இப்போவே இதில் சேர்த்துடலாம். நாம் சேர்த்து இப்போ நம்ம குழம்பு கூட்டி வச்சாச்சுங்க. இந்த காய்கறியெல்லாம் வேகிறதுக்கு ஒரு 7-8 நிமிஷம் ஆகும். நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க, மூடி போட்டு அது பாட்டு வேகணும். இப்போ இதற்கு நடுவுலேயே நமக்கு பாருங்கள், நமக்கு இந்த சிறுதானியம், இந்த கோதுமை ரவையும் சாமையும் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா குழஞ்சி வேக ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு 12 நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க எனக்கு. இப்போ நான் இதில் ஒரு 1.5 கப்பு போல் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், நான் ஒரு கப்பு தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன் இல்லையா, அதனால் இந்த பக்குவத்தில் இருக்குது. நீங்கள் ஒரு கப்பு தண்ணி குறைச்சி வச்சுக்கலாம். 8 கப்பு நீங்கள் வச்சிங்கன்னா போதும். எனக்கு இது கரெக்டாக இருக்குன்றதுனால நான் இப்படி வச்சுட்டேன், மண் சட்டியில் செய்கிறதுனால. இப்போ பாருங்கள், கரைச்சி வச்ச ராகி மாவை சேர்த்து கிண்டிடுங்க. கட்டியெல்லாம் தட்டாதுங்க. நீங்கள் பாட்டு இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா கிண்டுங்க. ஒரு 5 நிமிஷம் போல் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா அடி தட்டும், அடி பிடிக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஸோ அது கிண்ட கிண்ட நல்லா பதமாக வெந்து வரும், கட்டி ஆகும். ராகி மாவு வேகாமலும் சாப்பிடக்கூடாது, வயிற்று பிரச்சனையை கொண்டு வந்துடும். ரொம்ப வெந்துருச்சுன்னா நீர்த்து போயிடும். அதனால் பக்குவமாக கிண்டணும். கிண்டி முடிச்சுட்டு இந்த வாசனை வரும் பாருங்கள், அப்போ கையில் தண்ணி தொட்டு அதை தொட்டு பாருங்கள், கையில் ஒட்டாமல் வரும். இப்போ மூடி போட்டு லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, களி வேகட்டும். இதற்கு நடுவில் நமக்கு காய்கறி எல்லாம் நல்லா வெந்துருச்சு.
பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் அலசி வச்ச கருவாடு சேர்த்துடுறேன். இந்த ஒரு 6 கருவாடு இந்த ஒரு சட்டி கருவாட்டு குழம்புக்கு அப்படி ஒரு மணம், தெருவே மணக்கிற ஒரு மணம் சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க. சுவையுமே அபாரமாக இருந்துச்சு. நம்ம மசாலா அரைச்சி செய்தது ஒரு தனி டேஸ்ட்டாக தான் இருந்தது. சேர்த்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. அவ்வளோதாங்க, மணக்க மணக்க கருவாட்டு குழம்பு ரெடி நமக்கு. கடைசியாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் மேலாக்க ஊற்றிடுங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்கிடலாம். இந்த களிக்கும் இந்த கருவாட்டு குழம்புக்கும் அபாரமான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச இந்த கோதுமை ரவை சாமை அதை வந்து என்ன செய்யலான்னு பார்க்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சிங்களா? இப்போ நமக்கு களியும் பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நான் நல்லா கட்டி பதத்துக்கு வந்துடுச்சு. இதை நம்ம இறக்கி வச்சதும் அந்த மண் சட்டி சூட்டுலேயே நல்லா இறுக ஆரம்பிச்சிடும். பாருங்கள், சட்டியில் ஒட்டாமல் வருது. நமக்கு மில்லட்ஸ் களி, சிறுதானிய களியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் 1 கப்பு பால், அரை கப்பு தண்ணீர் சேர்த்து ஒரு பேனில் கொதிக்க விட்டுருக்கிறேன். இப்போ இது கொதி வந்ததும் நாம் இப்போ எடுத்து வச்ச இந்த கோதுமை ரவை சாமை அவிச்சது இருக்குது இல்லையா, அதை அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நாம் வேக விட வேண்டாம், ஏன்னா இது நல்லாவே குழஞ்சி வெந்தது. சேர்த்து இது நல்லா கொதி வந்தால் போதும், கலந்து விட்டுருங்க, கட்டியெல்லாம் தட்டாது. ஒரு 3 நிமிஷத்துலேயே நல்லா கொதி வந்துருங்க. கொதி வந்த உடனே சர்க்கரை சேர்த்துடுறேன். நான் இன்றைக்கி வெள்ளை சர்க்கரை சேர்க்கிறேன். நாட்டு சர்க்கரை, வெல்லம் எதுனாலும் நீங்கள் சேர்க்கலாம். சேர்த்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. சர்க்கரை கரைஞ்சதும் இறக்கி வச்சிடணும், அவ்வளோதாங்க. ஏன்னா எல்லாமே நல்லா கொதித்து வெந்துருச்சு. சர்க்கரை கரைஞ்சதும் நான் இறக்கி வச்சுட்டேன். ஒரு 2 ஸ்பூன் நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்து எடுத்து வச்சுட்டேன். தேங்காய் பால் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த வறுத்த முந்திரி திராட்சை சேர்த்துட்டு ஏலக்காய் பொடி சேர்த்துருங்க. பரிமாறும்போது தேங்காய் பால் சேர்த்து பரிமாறிடலாம். சிறுதானிய பாயாசம் ரெடி. மதிய வேளைக்கு ஒரு பாயாசமும் சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சு. இல்லை எங்களுக்கு பாயாசம் வேண்டான்னு நினைக்கிறவங்க இதே இந்த சிறுதானியம் அவிச்சதை எடுத்து மோர் கலந்து சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து அப்படியே குடிக்கலாம், கஞ்சி மாதிரி. அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், களி ஆறுனதும் தயிர் சேர்த்து நல்லா கூழ் கரைச்சாச்சு. புளிக்காமல் இதமாக உடனே செய்து சாப்பிடக்கூடிய கூழ். டயபெட்டிஸ் இருக்கிறவங்க இந்த மாதிரி சாப்பிட்றது தான் நல்லது. சுட சுட களி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. கருவாட்டு குழம்பு கூட அட்டகாசங்க. செய்து பாருங்கள். எப்படி சமையல் நேரத்தை மிச்சப்படுத்தலான்றதுக்கான ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான் இப்போ நாம் சொன்னது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.